Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, இன்றைக்கி மதியம் வந்துட்டு சுமார் ஒரு 1லேருந்து 3 மணிக்குள்ளே வந்துட்டு சென்னையில் இருக்கக்கூடிய டிடிவி தினகரனுடைய அடையாறு இல்லம் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா K.A. Sengottaiyan போய் டிடிவி தினகரனை சந்திச்சிருக்கிறது அப்படின்றது தமிழக அரசியல் களத்தில் மறுபடியும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஆல்ரெடியே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கட்சியில இருந்து பிரிஞ்சு போனவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒருங்கிணைக்கணும். ஒருங்கிணைச்சாதான் வந்துட்டு நம்ம எலெக்ஷனில் வின் பண்ண முடியும். இதை வந்துட்டு நாங்கள் முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்துட்டு சொல்லிட்டோம். பட் அது அவர் வந்துட்டு கேட்குற மாதிரி கிடையாது. ஸோ இது வந்துட்டு லாஸ்ட் வார்னிங். இன்னையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 10 நாள் நான் டைம் தரேன். அந்த 10 நாளுக்குள்ளே வந்துட்டு பிரிஞ்சு போனவங்களை இணைக்கிறதுக்கான முயற்சி அப்படின்றத அவர் பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அதுக்கான முயற்சியை நான் முன்னெடுப்பேன் அப்படின்ற மாதிரி செங்கோட்டையன் ஒரு கால அவகாசம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தாரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த கால அவகாசம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திடுதிப்புன்னு செங்கோட்டையன் போய் அமித்ஷாவை பார்க்கறது, அதுக்கப்புறமா எடப்பாடி பழனிசாமி போய் அமித்ஷாவை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பாகவே போய்கிட்டு இருக்கும்போது என்னப்பா இது செங்கோட்டையன் ஆக்ஷனே எடுக்க மாட்டாரு, அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்னு சொல்லியே பண்ண மாட்டாரு அப்படின்ற எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது இன்னைக்கு போய் டிடிவி தினகரனை மீட் பண்ணியிருக்காரு செங்கோட்டையன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பலருமே எதிர்பார்த்த ஒரு நடவடிக்கை தான், எதிர்பார்த்த ஒரு மூவ் தான். பட் இதுக்கு வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய எதிர்வினை அப்படின்றது என்னவா இருக்க போகுது? ஏன்னா வந்துட்டு ஆல்ரெடியே பார்த்தோம் அப்படின்னா K.A. Sengottaiyan கிட்ட இருந்த எல்லா விதமான பொறுப்புகளையும் எடப்பாடி பழனிசாமி பறிச்சிருக்காரு. அடிப்படை உறுப்பினர் பதவி மட்டும்தான் K.A. Sengottaiyan கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கும் போதும் இப்படி ஒரு துணிச்சலான முடிவு அப்படின்றத செங்கோட்டையன் எடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த முடிவினுடைய பின்னணி அப்படின்றது என்ன, அதை தாண்டி இந்த முடிவுக்கு எடப்பாடியினுடைய எதிர்வினை அப்படின்றது என்ன மாதிரி இருக்கும், அதை தாண்டி செங்கோட்டையன் டிடிவி தினகரன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்த கட்ட காய் நகர்த்தலுக்கு என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டிடிவி தினகரனை செங்கோட்டையன் சந்திச்சிருக்கக்கூடிய விஷயம் அப்படின்றத விவரம் தெரிஞ்ச யாருமே அவ்வளோ ஈஸியாக ஒதுக்கி வச்சிட மாட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 2017 டைமிங்கில் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு முக்கியமான பங்கு அப்படின்றது டிடிவி தினகரனுடையதா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா அரசியல் இருக்கு இல்லையா, அரசியலில் இன்ச்சு பை இன்ச்சு டிடிவி தினகரனுக்கு தெரியும் எங்கே லைட்டு போட்டால் எங்கே சுவிட்ச் எரியும், சாரி மாற்றி சொல்லிட்டேன், எங்கே சுவிட்சு போட்டால் எங்கே லைட் எரியும் அப்படின்ற முதற்கொண்டு இன்ச்சு பை இன்ச்சா டிடிவி தினகரனுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரோட எம்ஜிஆர் காலத்துல இருந்தே அதிமுகவை கட்டி காத்த செங்கோட்டையன் மீட் பண்ணியிருக்கிறது அப்படின்றது சாதாரண விஷயமாவோ இல்லை இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சாதாரண விஷயத்தை பேசியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. ஏன்னா செங்கோட்டையன் எதிர்பார்த்த ஆதரவு அப்படின்றது டெல்லியிலிருந்து செங்கோட்டையனுக்கு கிடைக்கல அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன்னா அமித்ஷா வந்துட்டு என்னதான் செங்கோட்டையன் மீட் பண்ணியிருந்தாலும் கூட வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மேல இருக்கக்கூடிய பாஜக அமித்ஷாவுடைய சப்போர்ட் அப்படின்றது இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தான் இருக்கு அப்படின்றதுனால டிடிவி தினகரனுமே பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியை நாங்கள் முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்க முடியாது, அதனால வந்துட்டு நாங்கள் தேஜா கூட்டணி இருக்கு இல்லையா, தேசிய ஜனநாயக கூட்டணி, அதுல இருந்து வெளிவரோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுடனான கூட்டணியை முறிச்சிருந்தாரு. ஓபிஎஸும் அதே காரணத்தை சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாஜகவுடனான கூட்டணி அப்படின்றத முறிச்சிருந்தாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப செங்கோட்டையனுடைய ஸ்டாண்டுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்குடி தூக்குறதா தான் இருக்கு அப்படின்றதுனால இவங்க மூணு பேரும், அதாவது இப்போ வந்துட்டு செங்கோட்டையன் தினகரனை சந்திச்சிருக்காரு இல்லையா, அடுத்து கண்டிப்பா ஓ பன்னீர்செல்வத்தையும் அதுக்கு அடுத்து தொடர்ந்து சசிகலாவையும் சந்திப்பாரு அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. ஸோ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா டெல்லிட்ட அழுத்தம் கொடுத்தாங்கன்னா டெல்லி அவர்களுடைய மனசை மாத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இவங்க ஒவ்வொருத்தரும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பகுதிகளில் ரொம்பவே ஸ்ட்ராங்கான பீப்புள்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம செங்கோட்டையன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த கொங்கு மண்டலத்தில், அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஓபிஎஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தேனி சைடில், நம்ம டிடிவி தினகரனை எடுத்துக்கிட்டோம், சசிகலா அவர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் அவங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக பார்த்தோம் அப்படின்னா ஓட் கவுண்டர்ஸ் இருக்கு, ஒரு சில குறிப்பிட்ட பகுதிகள் இருக்கு. கொங்கு மண்டலம் மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஸ்ட்ராங்கான இடங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க நாலு பேரும் ஒரே அணியில நிற்கும் போது பார்த்தோம் அப்படின்னா அதிமுக இருக்கக்கூடிய சீனியர் ஆட்கள் பலருமே இவங்க கூட ஜாயின் பண்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்படி எக்கச்சக்கமான அரசியல் களம் அப்படின்றத அதிர வைக்கக்கூடிய அளவுக்கு, ஸோ எப்படி இந்த தர்ம யுத்தம் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கும்போது தர்ம யுத்தத்தினுடைய ஸ்டார்டிங்ல பார்த்தோம் அப்படின்னா ஓபிஎஸ் இருக்கார் இல்லையா, அவருக்கு பின்னாடி தான் பார்த்தோம் அப்படின்னா மெஜாரிட்டியான எம்எல்ஏஸ் அப்படின்றவங்க நின்றுக்கிட்டு இருந்தாங்க ஸ்டார்டிங்ல. பட் திடீர்னு பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனாரு, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அரசியலில் எதுவும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு 2017 தமிழக அரசியல் களத்தையே திருப்பி போட்ட நிகழ்வுகளில் ஒன்று எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா செங்கோட்டையன், டிடிவி தினகரன், ஓபிஎஸ், அதுக்கப்புறமா சசிகலா அப்படின்னு சொல்லிட்டு 4 மெயின் பில்லர்ஸ் நிற்கிறாங்க அப்படின்னா டெல்லி கண்டிப்பா வேற ஒரு கணக்கு போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா டெல்லி கேட்கக்கூடிய தொகுதிகளை எடப்பாடி பழனிசாமி தருவாரா அப்படின்னு சொல்லியும் ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு இன்னும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அடித்தளம் போடக்கூடிய வகையில ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அண்ணாமலை இருக்கார் இல்லையா, அண்ணாமலை போய் டிடிவியை மீட் பண்ணப்ப கூட வந்துட்டு நீங்க எடப்பாடியெல்லாம் பெருசா நம்பாதீங்க பிரதர், அவர் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய தொகுதி இருக்கு இல்லையா, தொகுதியையும் கொடுக்க மாட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கடைசி நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா உங்க கழுத்துல கத்தியை வச்சிருவாரு. 2017 அவர் சிஎம் ஆகிறதுக்கு நான் தான் முக்கிய காரணம். ஆனால் இன்னைக்கு என்னமோ வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு கடத்தல்கார மாதிரி ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எம்எல்ஏக்களை கடத்திட்டு போயிட்டு ஆட்சியை கவிழ்க்க முயற்சி பண்ண அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரை பார்த்தோம் அப்படின்னா சரியான நயவஞ்சகன் எடப்பாடி இருக்கார் இல்லையா, அவருக்கு காரி ஆகிற வரைக்கும் தான் வச்சிருப்பாரு, அப்புறம் தூக்கி எறிஞ்சிருவாரு. அது உங்களுக்கு இப்போ புரியாது, ஆல்ரெடியே பாஜக அந்த சுச்சுவேஷன்ல இருந்திருக்கு, அதை ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதனால கொஞ்சம் பார்த்தே கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும், அது மட்டும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக வேட்பாளராக நீங்கள் முன்னிறுத்தாம வேற ஒருத்தரை முன்னிறுத்துங்க, நான் கூட்டணிக்கு வரேன் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸும் நம்ம டிடிவியும் சொல்லியிருக்கிறது பாஜகவுக்கு இன்னும் பெரிய குழப்பத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ KA செங்கோட்டையனுடைய இந்த அடுத்த கட்ட மூவ் அப்படின்றது இருக்கு இல்லையா, கண்டிப்பாக தமிழக அரசியல் களத்தை அசைச்சு பார்க்கக்கூடிய ஒரு மூவாக தான் பார்க்கப்படுது. எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னும் எக்கச்சக்கமான ப்ரெஷரை இந்த மூவ் ஏற்றி விட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா நீலகிரிக்கு பரப்புரைக்காக போகும்போது செங்கோட்டையனுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடிய கோபி இருக்கு இல்லையா, அந்த பகுதிகளில் புதுசாக மாவட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய AK Selvaraj பார்த்தோம் அப்படின்னா அவருடைய பலத்தை காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பை எடப்பாடி பழனிசாமி கொடுத்திருந்தார். ஸோ அந்த வரவேற்பை முழுசாக அனுபவிக்க என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு நாள் கூட விடாமல் அதுக்கடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு செங்கோட்டையன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ செங்கோட்டையன் டிடிவி தினகரனை சந்திச்சதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை பற்றி உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்றத கமெண்ட்ல போட்டு, இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள் இருக்கு இல்லையா, அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். தர பை பை.